தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது. வேட்பாளர்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். சென்னை திருவொற்றியூரில் வடசென்னை தொகுதி வேட்பாளர் அறிமுக கூட்டம் திமுக கிழக்கு பகுதி செயலாளர் தனியரசு தலைமையில் நடைபெற்றது. அப்போது பேசிய திமுக வேட்பாளர் Kalanidhi Veerasamy, மிசாவை பார்த்தவர்கள் திமுகவினர், மோடி மஸ்தான் வேலை இனி பலிக்காது என்றார்.
குறிப்பாக வந்து வட சென்னை அப்படின்னு பார்த்தாலே ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு பகுதி அப்படின்றத தான் வந்து நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அண்மையில் இப்போ ஒரு சில தினங்களுக்கு முன்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த நிலைமையை மாற்ற வேண்டும் என்பதற்காக 4181 கோடி ரூபாயில் பல திட்டங்களை வட சென்னைக்காக வந்து அவர் ஒதுக்கி இருக்கிறார்.
கோவை சின்னியம்பாளையத்தில் கோவை, நீலகிரி, பொள்ளாச்சி தொகுதிகளில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய கோவை அதிமுக வேட்பாளர் ராமச்சந்திரன், கோவை வளர்ச்சிக்காக பேச நான் தயார், நீங்கள் தயாரா என அண்ணாமலைக்கு சவால் விடுத்தார்.
இந்த மீடியாலேயே பேசிட்டு இருக்கிறாரு அண்ணாமலை, பேரை சொல்ல வேணாம்னு நினைச்சேன், ஏன்னா அவரு தான் பயப்படுறாரு, அப்ப நம்மளும் பயப்படுறோம்னு நினைச்சிட போறாரு. அவருக்கு ஒரு சவால், கோயம்புத்தூர்ல எங்க வேணா மேல போடுங்க, என்ன மொழியில வேணா பேசலாம், உங்களுக்கு தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச மொழியில எத்தனை பேரை வேணா கூப்பிடுங்க, பாஜக நிர்வாகிகளை கூட கூப்பிடுங்க, கோயம்புத்தூர் வளர்ச்சிக்காக பேச நான் தயார், நீங்கள் தயாரா? தயார்னா தயார்னா நேரம், நாள், இடம் குறியுங்கள், வருகிறேன் வருகிறேன் வருகிறேன்.
காஞ்சிபுரம் பாமக பெண் வேட்பாளர் ஜோதி வெங்கடேசன் கூட்டணி கட்சி நிர்வாகிகளை சந்தித்து ஆதரவு கோரினார். அப்போது மாமல்லபுரம் பகுதியில் வசித்து வரும் அமமுக முன்னாள் எம்எல்ஏ அவருக்கு தீபாராதனை காட்டினார். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் குமரகுரு அறிமுக கூட்டம் ஆத்தூரில் நடைபெற்றது. சேலம் மாவட்ட தேமுதிக சார்பில் நடைபெற்ற அறிமுக கூட்டத்தில் சேலம் மாவட்ட அதிமுக செயலாளரும் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளருமான இளங்கோவன் கலந்து கொள்ளாததால் தேமுதிக நிர்வாகிகள் அதிருப்தி அடைந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.